ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குழந்தைங்களுக்கு தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் தான் பார்க்க போகிறோம். அதை ஃப்ரெஷ்ஷாக எப்படி நம்ம செஞ்சு உடனே தேய்க்க போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா கருவேப்பிலை, கொஞ்சமாக அரிசி, ஒரு நாலு மிளகு, கொஞ்சோண்டு கத்தாழை, ஒரு நாலு செம்பருத்தி இலை. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு நான் எண்ணெய் தேய்க்கிறதுக்குனே ஒரு கிண்ணம் வச்சுருக்கேன். அந்த கிண்ணத்தில் தேங்காய் எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒவ்வொரு பொருளாக போட போகிறோம். மிளகு, அரிசி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு நாலஞ்சு தான். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் செம்பருத்தி இலை. அந்த செம்பருத்தி இலை நான் வாங்கி காய வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு அடிக்கடி கிடைக்காது, நிறையா பேர் வீட்டில் இருக்காது. அதனால் நான் அதை வந்து கொஞ்சமாக பல்காக பறிச்சுட்டு வந்து அதை காய வச்சுருக்கேன். அப்பப்போ இதை வந்து நான் அப்படி எண்ணெயில் போட்டு காய்ச்சிக்குவேன். அப்புறம் கொஞ்சோண்டு கத்தாழை, நிறைய கத்தாழை இல்லை, கொஞ்சோண்டு கத்தாழை. அப்புறம் இதோடு நம்ம ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது போக நெல்லிக்காய் இருந்தால் நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ அது ரெ நான் வந்து ரெண்டும் சேர்க்கலை. சில குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும், அதனால நான் எல்லாத்தையும் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சம் பொருளாக போட்டு ஒவ்வொரு டைமும் நான் சேர்த்துக்குவேன். இப்போ அது நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து கொஞ்சம் சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கிற வரைக்கும் ஆற வச்சுட்டு அந்த லைட்டாக சூடு இருக்கும்போது தலையில் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டால் போதும். சளி பிடிக்கும்னா குழந்த சில குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் ஊற விடுங்க போதும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.